Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோ ரெண்டு ப்ரொமோ வெளியாகிருக்கு. முதல் ப்ரொமோவில் வந்து நம்ம Pandian ஓட கடை முதலாளி வந்து இதுக்கப்புறம் என்னால் தொடர்ந்து இந்த கடையை, அதாவது அந்த மெக்கானிக் ஷாப்பை ரன் பண்ண முடியுமான்னு தெரியல, 3 லட்ச ரூபா கொடுத்தினா இந்த கடையை நீயே லீஸ்க்கு எடுத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Pandian இதை போய் வீட்டில் சொல்கிறப்ப, ஆமாம் நீயே எடுத்து நடத்து, நீயே ஓனர் ஆகிட அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் வானதி மட்டும் இதெல்லாம் ஒரு வேலையா, ஏதாச்சும் பெரிய கம்பெனிக்கு வேலைக்கு போகிறத விட்டுவிட்டு இதை எடுத்து நடத்தலாம்னு பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் நம்ம Chozhan வந்து நம்ம Pallavan ஓட அம்மாவை கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க இருக்கிற இடத்தையே கண்டுபிடிச்சி நம்ம Nila கிட்ட சொல்ல, Nila வும் Chozhan உம் நேராக போய் அவங்க கிட்ட பேசி, நீங்கள் வந்தால் Pallavan, அதாவது உங்கள் பையன் Pallavan சந்தோஷப்படுவாப்புல அப்படின்னு Pallavan ஓட ஃபோட்டோவையும் காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. ஏற்கனவே இவங்க காசுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கேருந்து அவங்கள அழைச்சிக்கிட்டு போனால் என்ன நடக்கும்னு தான் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.